ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் லாத்தா வீட்டுக்கு தான் போகிறேன். லாத்தா வீட்டில் என்னென்ன நடந்துச்சு பார்க்கலாம் வாங்க. காலையில் போனோன்னே தோசை சுட்டு வச்சிருந்தாங்க, பூரி வாங்கி வச்சிருந்தாங்க, தேங்காய் சட்னி, சாம்பார். நானும் நஃபிலாவும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டீ போட்டு கொடுத்தாஹா. டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்ய போயிட்டாஹா. இன்றைக்கி என்ன சமையல்னால் சாம்பார் போட்டு, இறால் பொரிச்சு, வெண்டைக்காய் பொரிச்சு, ஆம்லேட் போட்டாக, அப்பளம் வறுத்தாஹா. மாமியோட தம்பிக்கு கல்யாணம் வருது. அதனால் எங்கள் மூணு பேருக்கும் புடவை எடுத்து கொடுத்தாஹா. யார் யாருன்னா எனக்கு, எங்கள் சின்னம்மாக்கு, எங்கள் லாத்தாக்கு. இந்த புடவையில் எந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட், கமெண்டில் சொல்லுங்கள். சாம்பார்லாம் ரெடி ஆகிடுச்சி, இறால் பொரிச்சாச்சு, வெண்டைக்காய் தீச்சாக்காச்சு, ஆம்லேட்டுக்கு வெங்காயம் வெட்டி வச்சிருந்தாஹா லாத்தா. எல்லோரும் சேர்ந்து எல்லாம் கலகலன்னு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் கலகலன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்துட்டு அதோட நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.